செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் குறித்து மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்க கூகுள் நிறுவனத்துடன் தமிழக அரசு ஒப்பந்தம். அரசு முறை பயணமாக புருனே மற்றும் சிங்கப்பூர் நாடுகளுக்கு வருகிற மூன்று மற்றும் நான்காம் தேதி செல்கிறார் பிரதமர் மோடி. கேரள திரைப்பட இயக்குனர் ரஞ்சித் மீது இளைஞர் ஒருவர் பாலியல் புகார், மது அருந்த செய்து ஆடைகளை அகற்றி துன்புறுத்தியதாக குற்றச்சாட்டு. நடுவண் அரசு நிதி வழங்காததால் பதினைந்தாயிரம் ஆசிரியர்களுக்கு ஊதியம் வழங்க முடியவில்லை என அமைச்சர் அன்பில் மகேஷ் விளக்கம். மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து அதிகரித்துள்ள நிலையில் பாசனத்திற்கான நீர்த்திறப்பு வினாடிக்கு பதிமூன்றாயிரத்து ஐம்பது கன அடியாக உயர்வு. நியாய விலைக் கடைகளில் ஆகஸ்ட் மாதத்திற்கான துவரம்பருப்பு பாமாயிலை செப்டம்பர் ஐந்தாம் தேதி வரை பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிப்பு. விடுதலை போராட்ட வீரர் பூலித்தேவனின் பிறந்த நாளையொட்டி தென்காசியில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு நூற்று நாற்பத்தி நான்கு தடையாணை பிறப்பிப்பு. விநாயகர் சதுர்த்தியையொட்டி ராஜபாளையத்தில் பல்வேறு வடிவங்களில் தயார் செய்யப்பட்டுள்ள பிள்ளையார் சிலைகளைக் கண்டு பொதுமக்கள் வியப்பு. உடுமலை அருகே தொழிலாளர்களை ஏற்றிச் சென்ற சரக்குஊர்தி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் படுகாயமடைந்த பத்தொன்பது பேர் மருத்துவமனையில் அனுமதி. மணநாட்கள் தொடர்ந்து வருவதால் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி சந்தையில் பூக்கள் விலை உயர்வு. ஒரு கிலோ மல்லிகை ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை.